பாஜக கூட்டணி மெஜாரிட்டி கிடைக்காது, modi ஆட்சி ஓவர், தெலுங்கு நாடாள் தொங்கு நாடாளுமன்றம் தான், agninews கணிப்பு. லோக்சபா தேர்தலில் பாஜக என்டிஏ கூட்டணிக்கு மெஜாரிட்டி கிடைக்காது என்று agninews கணிப்பு வெளியிட்டுள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் முன்னூற்றி மூணு இடங்களில் வென்றது. பாஜக என்டிஏ கூட்டணி முன்னூற்றி ஐம்பத்தி மூணு இடங்களில் வென்றது. காங்கிரஸ் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் வென்றது. இந்த நிலையில் தான் பாஜக என்டிஏ கூட்டணி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இடங்களை மட்டும் வெல்லும் என்று agninews கணிப்பு வெளியிட்டுள்ளது. மெஜாரிட்டி பெற இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவை என்று கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி இருநூத்தி அறுபத்தி நாலு இடங்களில் வெல்லும் agninews கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. தொங்கு நாடாளுமன்றம் உருவாக வாய்ப்புள்ளதாக agninews கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. முப்பத்தி ஏழு இடங்களில் இந்திய கூட்டணியில் இல்லாத மற்ற எதிர்க்கட்சிகள் வெல்லும் என்று agninews கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபதுக்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சிகள் இணைந்து இந்தியா என்ற மிகப்பெரிய கூட்டணியுடன் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தேர்தலை சந்திக்கின்றன. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் தனிப்பெரும் கூட்டணியாக மாறும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இதுவரை வெளியான கணிப்புகளில் இந்த கணிப்பில் மட்டுமே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக சர்வே கொடுக்கப்பட்டு உள்ளது. லோக்சபா தேர்தல் உலக வரலாற்றில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய தேர்தல் இது. முந்தைய தேர்தலை விஞ்சி நாற்பத்தி நாட்கள் நீடிக்கும் இந்த தேர்தல் நீண்ட தேர்தலாகும். அதனால் இந்த இரண்டு முறை பிரதமராக இருந்த modi தலைமையிலான modi கேரண்டி கோஷத்துடன் மீண்டும் மூன்றாவது முறையாக தேர்தலை எதிர்கொள்கிறார். நாடு முழுக்க ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிந்தது. தற்போது இந்த agninews சர்வே சொன்ன மாதிரியே காங்கிரஸ் கூட்டணி மற்றும் பாஜக கூட்டணிக்கு வெற்றி தோல்வி இல்லாமல் சரிசமமாக தொங்கு பாராளுமன்றம் நடக்கப் போகிறதா என்பதை பற்றி நாம் விரிவாக ஜூன் நான்காம் தேதி அன்று நாம் நேரடியாக தெரிந்து கொள்வோம். இது போன்ற அரசியல் சார்ந்த செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலோடு எப்போதும் என்றும் இன்றும் தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.